Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பராக நவர மீன் குழம்பு செட்டிநாட்டு ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: நூறு கிராம் வந்து சாம்பார் வெங்காயம், இது போல் வந்து கொஞ்சம் தோலோடையும் கொஞ்சம் தோல் இல்லாமலும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் தோல் நீக்கிட்டு மீடியம் சைஸ் வெங்காயம், சாரி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் நல்லா கோபுரமாக தனியா. இது எல்லாமே வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, தாளிக்க தேவையான பொருட்கள். இதில் நூறு கிராம் அளவுக்கு நம்ம சாம்பார் வெங்காயம் எடுத்துகிட்டு இருப்போம். இதில் பாதி ஐம்பது கிராம் வந்து வெங்காயம் எடுத்து இது போல் பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் சீ தோல் நீக்கிட்டு பூண்டு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பல் பூண்டு. இது வந்து தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வந்து வெந்தயம், கருவேப்பிலை. இப்போ வந்து இதில் இஞ்சி வந்து பாருங்கள், முக்கால் துண்டு இஞ்சி எடுத்துகிட்ருக்கேன் வதக்கி விடுறதுக்கு. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பல் பூண்டு நல்லா வந்து தோல் நீக்கிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வதக்கி நல்லா மழை மழைன்னு நல்லா சாந்து போல் அரைச்சி எடுத்து நம்ம வந்து குழம்புக்கு வதக்க வேண்டிய பொருட்களில் வற்றல் மிளகாய் சொல்ல மறந்துட்டேன். நல்லா பெருசு பெருசாக வற்றல் மிளகாய் ஒரு நாலு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த நல்லெண்ணெயில் மிளகு, தனியா, சீரகம் எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதில் வற்றல் மிளகாவும் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம சிம்மிலேயே வச்சிடலாம். ஏன்னா வந்து சீரகமும் தனியாவும் டக்குன்னு வந்து செவந்து போயிடும். இப்போ வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாம். வற்றல் மிளகாய் நல்லா வந்து ப்ரௌனாக வரக்கூடாது, லைட்டாக செவந்தா போதும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு நல்லா ரெட்டிஷாக நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு சேர்த்துட்டு அது கூடவே வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதங்க விட்டு ஆற வச்சு நம்ம நல்லா மழை மழப்பாக சாந்து போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மழை மழைன்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் ஆற விட்டு. வதக்கின வெங்காயம், தக்காளி தக்காளி மிளகு, இஞ்சி, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக சாந்து போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். நான் தண்ணியே விடலை. இப்போ அந்த ஜாரை தான் வந்து லைட்டாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். தண்ணி விடாமலே நல்லா நைஸாக சூப்பராக வந்து நல்லா வந்து மசிஞ்சு வந்துருச்சு நமக்கு. இப்போ வெங்காயம் எல்லாம் வதக்கி விட்ட வானல்லையே நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதை வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நமக்கு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து வெந்தயம் வந்து கொஞ்சமாக வந்து போடுறேன். இப்போ பருப்பு இதில் நல்லா செவந்ததும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதை போட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
நல்லா வந்து பருப்பு செவந்ததும் வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இதில் நல்லா வெங்காயம் இந்த பாதி அளவு நமக்கு வதங்கி வந்ததுன்னா போதும். இப்போ வெங்காயம் பாதி அளவு வதங்கி வந்துடுச்சு நமக்கு. சின்ன டீஸ்பூன் தான் இது. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது நார்மல் நார்மல் சைஸு டீஸ்பூன். இதில் கரெக்டாக நாலு டீஸ்பூன் கோபுரமாக மிளகாய் தூள் வந்து போடுறேன். சாதாரணமாக நம்ம சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுற மிளகாய் தூள் தான். நல்லா கோபுரமாக வந்து போட்டுக்கலாம். நாலு டீஸ்பூன் வந்து போட்டுட்டேன். இப்போ இது நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இப்படி வதக்கிறது மூலமாக வந்து நிறமும் மாறாமல் இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், காரமும் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து தெரியாது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். கல்லுப்பும் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளி கரைசலை விடணும். புளி கரைசல் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய குழம்போட அளவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். அதனால் பெரிய எலுமிச்சை பழம் சைஸ் அளவு புளி வந்து ஊற விட்டுருக்கேன். ஊறிட்டுருக்கு பாருங்கள். இது ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை நம்ம சேர்த்துக்கலாம். இது போல் மீன் குழம்பு துவையெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் புது புளியை அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் பழைய புளி யூஸ் பண்ணிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், கோல்டு எஃபெக்ட்டும் ஆகாது. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த விழுதை வந்து நம்ம இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு அரைச்சி விழுதை சேர்த்துட்டு நமக்கு எப்படி புளி வந்து எந்த டேஸ்ட்டில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் புளியை வந்து நம்ம விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், அரைச்ச விழுது பூராவும் வந்து இதில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இந்த அரைச்ச விழுதை ஜாரை கழுவுன தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ இந்த குழம்பு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் பாருங்கள், நவர மீன் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு சூப்பராக வச்சுருக்கேன். பாறை மீனும் இதில் வந்து ஒரு மீன் போட்டாங்க, இதையும் வந்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நவர மீன், சுதும்பு, காரப்பொடி இது போல் வந்து கிடச்சிதுன்னா கோல்டு எஃபெக்டாக இருக்கக்கூடிய டைமில் இது போல் நல்லா காரம் சாரமாக வச்சு சாப்பிடுங்க. நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பு பாருங்கள் எவ்வளோ அருமையாக நல்லா சூப்பராக வந்து கொதிக்குது. எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் குழம்பு. கரெக்டாக டென் மினிட்ஸ் இது வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்ம மீனெல்லாம் வந்து போட்டுடலாம். மீனை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நிறுத்திடணும் நம்ம.
இப்போ பாருங்கள், மீன் கரெக்டாக டென் மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்குது. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து நம்ம கொதிக்க வைக்கலாம். நல்லா வந்து திக்னஸ் வந்து இன்னும் நல்லா அருமையாக சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும்.
மீன் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா உப்பு காரம் நல்லா வந்து இறங்கிடும். குழம்பு பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது, நல்லா அருமையாக.
அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கொத்தமல்லி தூவி அருமையான சுவையான செட்டிநாட்டு ஸ்டைல் நவர மீன் குழம்பு ரெடி.
ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்ட மறக்காதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.